මොනතරම් මතවාදයක් පහුගිය මැතිවරණයේදී කාලය තුල වැරදි මතවාදයක් රට තුලට
நான் யுத்தம் செய்தது தமிழ் மக்களுடன் அல்ல, தீவிரவாதத்துடனேயே. கிழக்கிலிருந்து முஸ்லிம்களை விரட்டியடிக்க முயன்ற காலத்தில் ஒரு மாதத்திற்குள் மூதூரை மீட்டோம்.
ඛාදනය කරා. ඒක මුස්ලිම් ජනතාවට විතරක් නෙවෙයි,
காத்தான்குடி சம்பவம், பள்ளிகள் உடைக்கப்பட்ட சந்தர்ப்பங்கள் பலருக்கு மறந்து போய்விட்டன.
සිංහල ජනතාව තුලත් ඒක ඇති කරා පහුගිය කාලේ.
அழுத்கம சம்பவம் நடைபெற்ற சந்தர்ப்பத்தில் நானும் கோட்டாபயவும் வெளிநாட்டில் இருந்தோம்.
දෙමළ ජාතිය අතරත් ඒක ඇති.
நாங்கள் எங்கள் அமைச்சர்களான பைசர் உள்ளிட்டவர்களை அனுப்பினோம்.
අපි කොයි වෙලාවකවත් සටන් කරේ නෑ දෙමළ ජාතියත් එක්ක.
நான் நாடு திரும்பியதும் அந்த சம்பவங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தினேன்.
අපි සටන් කරේ ත්‍රස්තවාදය.
எனினும் அதனையும் இனவாதமாகவே பார்த்தார்கள்.
ඒ හැම අවස්ථාවකදීම මට මතකයි මුස්ලිම් ජනතාව පන්නන්න හදලා තියෙන වෙලාවේ උතුරෙන් නැගෙනහිරෙන් පන්නන්න හදපු වෙලාවේ මගේ කාලේ තමුන්නාන්සේලාට මතකද දන්නේ නැහැ, දැන් සමහරුන්ට අමතකයි.
ஆரம்பத்தில் எம்முடன் முஸ்லிம்கள் இணைந்திருக்கவில்லை. 2005ஆம் ஆண்டில் 5 முறை தொழுவதை நிறுத்துவதாக கூறியிருந்தேன். எனினும் பின்னர் 5 தடவைகள் தொழுகை நடத்த வானொலி பெட்டிகளையும் நானே வழங்கினேன். நான் எந்த ஒரு இனத்திற்கும் அநீதி செய்யவில்லை. நான் இனவாதியும் அல்ல. நான் இந்த நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வாழ வேண்டும் என்பதற்காகவே யுத்தத்தை நிறைவு செய்தேன்.
අපි මාසයක් ඇතුළත මූදුරු වලට ආපහු ඔවුන් යවුවා.
ஏனையவர்கள் பிச்சைக்காரனின் காயத்தைப் போல யுத்தத்தை தொடர்ந்து கொண்டிருந்தார்கள்.
සටන් කරලා යවුවේ හමුදා.
யுத்தத்தை நிறைவு செய்ததாலேயே எம்மை குற்றவாளிகளைப் போல் பார்க்கின்றார்கள். நாட்டில் இனவாதத்தை தூண்ட மீண்டும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
ඒ සියලු දෙනාටම අපිට ආපහු තුළට යවන්න පුළුවන්කම ලැබුණා.
ஏராளமான பள்ளிவாசல்கள், கடைகள் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளன.
ඒ නිදහස ලැබුණේ කාගේ යුගයේද?
எனினும் அந்த நேரத்தில் அவைகள் நடந்தேறியிருந்தால் நான் செய்ததாகவே கூறியிருப்பார்கள்.
කාන්තක්කුඩිය ඇති වෙච්ච සිද්ධිය අරගල නැති වෙලා තිබුණා.
இல்லையென்றால் கோட்டாபய மீது குற்றச்சாட்டை சுமத்தியிருப்பார்கள்.
පල්ලි කැඩුවා විතරක් නෙවෙයි, පල්ලි ඇතුලේ හිටපු මිනිස්සු බැන්නා.
எனினும் தற்போது மின்னொழுக்கு ஏற்பட்டதாக கூறுகின்றார்கள்.
යාඥා කරපු.
நாம் வரலாற்றிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு எதிர்காலம் தொடர்பில் சிந்திக்க வேண்டும்.
ඒක හුඟක් අයට අමතක වුණා. දැන් මොකද්ද මේ සිද්ධියක් බේරුවල සිද්ධියක් ඒ කවුරු වෙනස්
தமிழ், முஸ்லிம் மற்றும் சிங்கள மக்களின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்துள்ளது. அபிவிருத்தி நடவடிக்கைகள் எதுவும் முன்னெடுக்கப்படாத நிலையில் அந்த பிரச்சனைகளை மூடி மறைக்க அரசாங்கம் இனவாதத்தை தூண்டும் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது.
අලුත්ගම එතකොට මම හිටියේ පිටරට. ගෝඨාභය මහත්තයා හිටියේ පිටරට.
என்ன நடந்தாலும் எதிர்காலத்தில் எந்த ஒரு இனத்திற்கும் அநீதி இடம்பெற இடமளிக்கப் போவது இல்லை.
මේක එහෙ ඉඳලා ආරංචි වුණාම අපි යවුවේ අපේ ඇමතිවරු.
முஸ்லிம்கள் 5 தடவைகள் தொழுகையில் ஈடுபட்டு வருவதைப் போல போயா தினத்திலாவது விகாரைக்கு செல்லுமாறு பௌத்தர்களிடம் நான் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றேன்.
වයිසර්ට යවුවා. ආ ඉතින් අපේ ගාව හිටියේ ඉතින් පණ දෙන්න වගේනේ.
இது முஸ்லிம்களிடமிருந்து கற்றுக்கொண்ட பாடம்.
ඇමති. ඉතින් ඒ අයට තමයි අපි බාර දුන්නේ මේක ගිහිල්ලා යන්න.
கடந்த காலத்தில் என்னுடன் இணைந்து செயற்பட்ட பல அமைச்சர்கள் இன்று அரசாங்கத்தில் உள்ளனர்.
අපි ඒ පාර අපි ආවා, මම ගියා, මම ලංකාවේ බෑලා
எனக்கு என்ன நடந்ததோ அதே நிலையே தற்போதைய ஜனாதிபதிக்கும் ஏற்படும். கூட்டு எதிர்க்கட்சி பலமுள்ள ஒரு அமைப்பாக உருவாகும்.
බැහැලා
எட்கா ஒப்பந்தம், வடக்கு கிழக்கு இணைப்பு ஆகியவற்றுக்கு நாம் முழுமையான எதிர்ப்பினை வெளியிடுகின்றோம்.
කටුනායක ඉඳලා ආවේ අලුතම රැස් අලුත් නෙවෙයි බේරුවල.
கிழக்கு மாகாணத்தில் பலரை நான் சந்தித்திருக்கின்றேன்.
ඇවිල්ලා මේ ප්‍රශ්න වලට පළවෙනි වතාවට තමයි
அவர்களும் வடக்கு கிழக்கு இணைப்பை எதிர்த்தே வருகின்றனர். எமது நாட்டை பல்வேறு கூறுகளாக பிரிக்கும் செயற்பாடுகளை எதிர்க்க வேண்டிய காலம் உருவாகியுள்ளது.
ඒ සිද්ධියේදී.
எனினும் கடந்த ஆட்சியின் போது முஸ்லிம் மக்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட திட்டமிட்ட இன வன்முறைகளை கட்டவிழ்த்துவிட்ட பொதுபல சேனா உட்பட சிங்கள கடும்போக்குவாதிகளுக்கு மஹிந்த ராஜபக்சவும் அவரது சகோதரரான கோட்டாபய ராஜபக்சவுமே முழுமையான ஆதரவை வழங்கியிருந்ததாக குற்றம் சாட்டப்படுகின்றது. இதனாலேயே கடந்த 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியை கவிழ்க்க தற்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிற்கு ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் ஆதரவளித்திருந்தனர். முஸ்லிம் மக்களும் தமிழ் மக்களும் தமக்கு எதிராக வாக்களித்ததாலேயே தான் தோல்வியுற்றதாக மஹிந்த ராஜபக்ச தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட 2015 ஜனவரி 9ஆம் தேதி பகிரங்கமாகவும் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் மீண்டும் மஹிந்தவை ஆட்சிபீடம் ஏற்ற கூட்டு எதிர்க்கட்சியினர் தீவிரமாக ஈடுபட்டு நிலையில் மஹிந்த தலைமையில் புதிய அரசியல் கட்சியொன்றை உருவாக்கப் போவதாக தென்பகுதியில் பெரிதாக பேசப்பட்டு வரும் நிலையிலேயே இழந்து போன முஸ்லிம் சமூகத்தின் ஆதரவை திரட்ட மஹிந்த இந்த சந்திப்பை நடாத்தியிருப்பதாக அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதனை உறுதிப்படுத்தும் வகையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வடக்கு கிழக்கு மாகாணங்களை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதேவேளை கூட்டு எதிர்க்கட்சி புதிதாக ஆரம்பிக்கவுள்ள அரசியல் முன்னணிக்கு முஸ்லிம்களின் ஆதரவை திரட்டுவதற்காக முஸ்லிம் பிரதிநிதிகள் தலைமையில் விசேட செயலணி ஒன்றையும் உருவாக்க தீர்மானித்துள்ளதாகவும் மஹிந்த குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நாட்டில் மீண்டும் இனவாதம் தலைதூக்கி வருவதாக தெரிவித்துள்ள மஹிந்த ராஜபக்ச இவற்றுக்கு அனுமதியளிக்க கூடாது என்றும் வலியுறுத்தியிருக்கின்றார்.